டிசைன்லாம் ஒன்று ஒன்றா காட்டிட்டு இருக்கேன். சூப்பரா இருக்கு சகோ அப்படின்றாங்க. ஓகே போயிட்டு வாங்க ஜெய், வேலை இருக்கும்ல. ஓகே பாய். இது வந்து நானே போட்டது, எல்லாமே நான் போட்டது தான். இது வந்து ஒரு எங்க பாப்பா நிச்சயதார்த்தத்துக்காக நான் போட்டேன் இந்த ஒர்க்கு. ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா நெக்கில் வந்து நல்லா இருக்கா, அம்மா போட்டது இதெல்லாம். இது ஃபுல்லா நெக்கு, ரெண்டு கையிலயும் இருக்கும். செந்தில்குமார் போதுமா வேலை? வந்தீங்கன்னா உங்களை வேலையை வச்சு வேலை வாங்குவேன். அப்பதான் நாற்பதாயிரம் சம்பளம். எப்படி இருக்கு ஒர்க்கு? அப்பெல்லாம் வேலை அதிகமா வரும், நைட்டும் பகலும் ஒர்க் பண்ணுவோம் நாங்க. இப்ப எங்க வேலையே வர மாட்டேங்குது. அதனால ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம். கேசவா இருக்கீங்களா? இங்க பாருங்க, ஒர்க் பண்ணதை வந்து நம்ம வந்து வீடியோல ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். இதுதான் வந்து ஆரியா ஒர்க்கு. ஆரியா ஒர்க்ல நிறைய வகை வந்து இருக்கு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கீங்களா அம்மா? நான் நல்லா இருக்கேன் சக்தி, நீ எப்படிமா இருக்க? ஹாய் அம்மா, குட் மார்னிங் அப்படின்றாங்க. How are you அம்மா அப்படின்றாங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா அம்மா? உங்க பொண்ணு பண்ணி கொடுங்க எனக்கு. பிளவுஸ் வேணுமா உனக்கு? ஆரியா ஒர்க்கு போட்டு தரேன், போட்டு தரேன். நான் எங்க இப்ப ஒர்க் பண்றதே இல்லை, எல்லாம் வெளியில தான். ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணது இதெல்லாம். இது வந்து த்ரெட் ஒர்க்கு. த்ரெட் ஒர்க் எப்படி இருக்கு? த்ரெட்ல பண்ணது இதெல்லாம். இது வந்து பாத்தீங்கன்னா த்ரெட்லேயே பண்ணது. இது நல்லா இருக்கும். சாப்பிட்டேம்மா குட்டியன், சாப்பிட்டேன் திவ்யா. நீ சாப்பிட்டியாம்மா திவ்யா? யோகேஷ் வாங்க வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அக்கா? நல்ல டெய்லர் சொல்லி வாங்க, நல்ல டெய்லர் மெஷின் சொல்லுங்க. வா வாங்க வாங்க போறீங்களா? மெரிட் வாங்குங்க, மெரிட் சிங்கர், அந்த மிஷின் நல்லா இருக்கும். இது வந்து நம்மளோட ஒர்க்கு. இது வந்து பிளவுஸு இங்க வரும், இப்படி பேக் சைடு வரும். எப்படி இருக்கு? ஓகே அம்மா, எனக்கு வேணும். ஓகே ஓகே, எல்லாம் இங்க இருக்கிறது எல்லாமே உனக்கு தான். அம்மாக்கு அடுத்தது பொண்ணுக்கு அடுத்தது அம்மாக்கு அடுத்தது பொண்ணுக்கு தானே. இது பாத்தீங்கன்னா இது ஒரு டிசைன். இந்த டிசைன் பாத்தீங்கன்னா நல்லா இதுவா இருக்கும். இது வந்து த்ரெட் ஒர்க் இல்ல, இது வந்து கல்லு ஒர்க்கு, கல்லே பண்ணிருப்பாங்க. இது வந்து பூட்டா அங்கங்க பூட்டா கொடுத்துருப்பாங்க. இது ஒர்க்கு. இது ஃபுல்லா வந்து நெக்ல பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம பார்டர் வரும் இல்லைங்களா? போர் அடிக்குதா? எல்லாரும் ஓட்டிங்களா? மணி போர் அடிக்குதா? உங்க வீட்டுல எல்லாம் கேட்க போறாங்கன்னு எஸ்கேப் ஆயிட்டியா? இது வந்து பாத்தீங்கன்னா பார்டர் வந்தா அதுல எப்படி ஒர்க் பண்றதுன்னா அந்த அந்த பார்டர்ல இருக்கிற டிசைனே நாங்க வந்து அதுல கொடுத்துருவோம். அதுல கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா இது ரொம்ப அழகாவே இருக்கும். இதோட இது சிம்பிள் டிசைன் தான். இது வந்து ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் தான் இந்த டிசைன்.
பிளவுஸ் சூப்பர் அம்மா, I love you அம்மா அப்படின்றா நம்மளோட சக்தி. மணி எஸ்கேப் ஆயிட்டியா? வீட்ல எங்க பிளவுஸ் கேட்க போறாங்களோன்ட்டு. இது வந்து ரொம்பவே கம்மியான ருபீஸ்ல தான். நான் பார்த்து கொண்டு ரசித்து கொண்டு இருக்கிறேன் அக்கா. இருக்கிறேன் நான். எனக்கு அஹ், சொல்லாம போய் போயிருக்கேனா? ஆமா, கரெக்ட் தான். என் தம்பி வந்து என்கிட்ட சொல்லாம போனதே இல்ல. அக்கா சூப்பர் அப்படின்றாங்க. அம்மு வாங்க வாங்க. இது வந்து ரொம்ப கம்மியான பிரைஸ் தான். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்நூறு ரூபாய் தொள்ளாயிரம் ரூபாயிலேயே போடலாம். இது ரொம்ப சிம்பிளா இருக்கும். இது வந்து ஜிமிக்கி மாடல். இந்த ஜிமிக்கி மாடல் வந்து பாத்தீங்கன்னா மூணு இது வந்து இந்த சைடுல இந்த சைடுல வந்து சாரியோட இது வந்துரும். இந்த சைடுல வந்து இது வந்து அழகா தொங்கும். இது வந்து சிம்பிள் தான். இது எட்நூறு ரூபாய் தொள்ளாயிரம் ரூபாயிலேயே போடலாம் இதை. இது வந்து பாத்தீங்கன்னா இது இது என்ன நெக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வங்கி நெக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இங்கெல்லாம் வங்கி போடுவோம்ல, கையில வந்து வங்கி வளைஞ்சு வரும்ல, அதுக்கு பதில் வந்து நம்ம பிளவுஸ்லயே கொடுத்துருப்போம். இதோட வங்கி மாடல் அது. இது பாத்தீங்கன்னா வங்கி மாடலு. இது வந்து நம்ம அழகா இருக்கும். இது வந்து எட்நூறு ரூபாய் தொள்ளாயிரம் ரூபாய்க்குள்ளவே நம்ம இந்த மாடலை வந்து போடலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த டிசைன். அக்கா சூப்பர்ன்றாங்க, thank you அக்கா. நான் வெள்ளை சட்டை தைக்க போறேன். சேல்ஸ் அப்படியா? தீபாவளிக்கா? ஓகே ஓகே, தைங்க. இது பாத்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்கு. த்ரெட் ஒர்க் வந்து கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாவே த்ரெட் ஒர்க்கு தான். சூப்பரா இருக்கும். பிளவுஸ் ஃபுல்லாவே வந்து த்ரெட் ஒர்க்கு தான். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இந்த டிசைன் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இது எல்லோ கலர்ல வந்து எந்த சாரிக்குனாலும் மேட்ச் பண்ணலாம். இது பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி கொடுத்துருப்போம். அந்த டிசைன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச டிசைன் பாத்தீங்கன்னா ஒன் சைடு வந்து.